உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மகா வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக தொடக்கம். தஞ்சாவூர் பெரிய கோவில் என அறியப்படும் அருள்மிகு ஸ்ரீ பெருவுடையார் திருக்கோயிலில் ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் உடனாகிய தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஆஷாட நவராத்திரி விழா இந்த ஆண்டு மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள வாராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும் தனிச்சிறப்பு கொண்டது. விழா மகா கணபதி ஹோமத்துடன் சிறப்பாக ஆரம்பமாகியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் முதல் நாளன்று சுமார் நூறு கிலோ இனிப்புகள், ஜாங்கிரி, லாடு, குலோப் ஜாமுன், மைசூர் பாக்கு, பால்கோவா போன்றவற்றால் அம்மனுக்கு இனிப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நாள்தோறும் அம்மனுக்கு வெவ்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுகின்றனர். இரண்டாம் நாளன்று மஞ்சள் அலங்காரம், மூன்றாம் நாளன்று குங்கும அலங்காரம், நான்காம் நாளன்று சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் ஐந்தாம் நாளன்று தேங்காய் பூ அலங்காரம் ஆகியவை நடைபெற்று ஒவ்வொரு நாளும் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்தும் மாலை நேரங்களில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று திருக்கோயிலில் திருவிழா போல் மகிழ்ச்சி பொங்கியுள்ளது. பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிந்து வாராகி அம்மனை தரிசிக்க வந்துள்ளனர். இந்த விழாவில் தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிறப்பு அலங்காரங்களில் அன்னையின் அழகு கண்டு ஆனந்தமடைந்து வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த விழா தஞ்சாவூர் பெருவுடையார் ஆலயத்தின் ஆன்மீக சிறப்பையும் பாரம்பரியத்தை மேலும் உயர்த்தியுள்ளது.